பிறக்கும் ஒவ்வொரு மனிதனும் தேவக்கடன், ரிஷிக்கடன், பித்ருக்கடன் என்ற மூன்று கடன்களுடன் பிறப்பதாக நமது சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நம்ம முன்னோர்கள் வந்து சூரியனுடைய பார்வை விட்டு விலகி ரொம்ப தூரத்தில் இருளான பகுதிகளில் வாழ்கிறாங்க பித்ருக்கள்லாம். நமது பூமியின் ஒரு வருடம் தான் அவங்களுக்கு ஒரு நாள். அப்போ ஒரு நாள் கணக்குன்னா அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அங்கே வந்து உணவோ நீரோ கிடையாது, அவங்க பருகிறதுக்கு நீரும் கிடையாது, உணவும் கிடையாது. அந்த ஒரு அப்புறம் பூமிக்கு இந்த ஒரு நாள் வரும்போது இங்கே வரும்போது தான் நம்ம அதை படைக்கிறோம், அவங்க ஏற்றி கொள்கிறாங்க அப்படின்றது தான் கருட புராணத்தில் சொன்னது. வணக்கம் நண்பர்களே. மனிதன் பிறக்கும் பொழுதே மூன்று கடனுடன் பிறக்கிறான். இந்த மூணு கடன்களையும் சரி செய்வது எப்படி? எதற்காக இந்த மூன்று கடன்கள் மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பிறக்கும் ஒவ்வொரு மனிதனும் தேவக்கடன், ரிஷிக்கடன், பித்ருக்கடன் என்ற மூன்று கடன்களுடன் பிறப்பதாக நமது சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த மூணு கடனையும் அடைச்சி முயற்சி செய்து அடைத்து மூணு கடன் இல்லாமல் இந்த பூலோகை விட்டு போகிறது தான் ஒரு ஒரு மனிதனையும் மானிட பிறவிடையும் கடமையாக இருக்க வேண்டும். அப்படி பண்ணினால் நம்ம மோட்சத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. மோட்சம் அடைவதற்கு வேறு பல வழிகள் இருந்தாலும், வேறு சில இன்னும் இன்னும் கொஞ்சம் பண்ண வேண்டியிருந்தாலும் முழுவதுமாக இந்த மூன்று கடன்களையும் தீர்ந்தால் ஒழிய இந்த மோட்சம் அடைய இயலாது அப்படின்னு சாஸ்திரங்கள் வழி. எப்படி அடைக்கலாம்? தேவக்கடனை யாகங்கள் செய்வதன் மூலமாகவும், ரிஷிக்கடனை அவர்கள் இயற்றிய மந்திரங்கள் சாஸ்திரங்கள் அதில் படித்து அதன் வழி நடத்தல் மூலமாகவும், பித்ருக்கடனை நமது சந்ததியை விருத்தி அடைய செய்வதன் மூலமாகவும் கடன்களை தீர்க்கலாம். இது நம்ம காவியங்கள், காப்பியங்கள், அந்த ராமாயணம், mahabharata, அந்த ரகுவம்சம் இதில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. முதல்ல ரகுவம்சத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். ரகுவம்சம் அப்படி என்பது ரகு சூரிய குலத்தில் பிறந்த அந்த ரகு அந்த அரசன் ப்ளஸ் அவங்க முன்னாடி இருந்தவங்க, அவருக்கு பின்னாடி இருந்தாங்க. அதாவது ராமரும் அதில் தான் வர்றாரு, அந்த வம்சத்தில் தான். அதை பற்றி தான் ரகுவம்சம், காளிதாஸ் எழுதிய ரகுவம்சம் வந்து ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்குது. அதில் திலீபன் என்ற அரசன், அவனுக்கு ரகு, ரகுக்கு அஜன், அஜனுடைய மகன் ஆன தசரதன், தசரதனுக்கு ராமன், இந்த வம்சாவளி ப்ளஸ் ராமனுக்கு பிறகு லவகுஷன், அவங்களுக்கு பின்னாடி இறுதி மன்னன் அக்னிவர்மன் அப்படின்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் இந்த ரகுவம்சத்தில் அவங்கள அரசர்கள் பற்றிய ஸ்லோகங்கள் நிறைய இருக்கிறது. ஃபுல்லாக முழுசாக அதுதான். இதில் திலீபனுக்கு வந்து குழந்தையே இல்லாமல் இருக்குது. முதல்ல ஆரம்பிக்கிறது வந்து திலீபன் பற்றி ஸ்டோரி கதை தான். குழந்தை இல்லாமல் திலீபன் இருக்கிறதுனால அவன் அஸ்வமேத யாதை ட்ரை முயற்சி செய்து தொண்ணூற்றி ஒன்பது யாகங்களை பண்ணியிருக்கிறாரு. நூறாவது யா யாகம் பண்ணும்போது தான் இந்திரன் வந்து அந்த குதிரையை வந்து கவர்ந்துட்டு போயிடுறான். ஏன்னா நூறு யாகங்கள் அஸ்வமேத யாகம் பண்ணாத ஒரே ஆள் இந்திரன் தான். அதுக்கான பெருமையை அவன் அந்த புகழ் அவங்ககிட்ட தான் இருக்கணுன்றதுக்காக அதன் பண்ணாத அப்படின்றது தான் இந்த கதை அந்த ரகுவம்சத்தில் இருக்குது. திலீபன் குழந்தை இல்லை, யாகங்கள் பண்ணுறான். அவனுடைய முதல் கடனை தேவர்களுடைய கடனை தீர்க்கிறதுக்காகவும், ரெண்டாவது ரிஷிகள் கடன் அவன் மிகவும் படித்த அறிவாளி, அறிஞன்னு கூட சொல்லலாம். சாஸ்திரங்களில் வந்து வசிஷ்டர் தான் அவர் குரு, நம்ம சொல்லவே வேணாம். எல்லா சாஸ்திரங்களையும் முறைப்படி கற்று எல்லாம் பயின்று எல்லாத்தையும் திறம்பட செய்தவர். ஸோ இந்த இரண்டும் கிடைச்சிருது. ஆனால் அவனுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை. ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாதன்னு ரொம்ப மனம் வருத்தம் அடைகிறான். அதாவது பித்ரு கடனை போக்குறதுன்னா அந்த நம்ம முன்னோர்களுக்கு சில சடங்குகள் நம்ம செய்வோம். அந்த அமாவாசை அன்னைக்கெல்லாம் பண்ணுவோம்ல, ஸ்ரத்தான்னு சொல்லுவாங்க. சிரத்தம் செய்வது, சிரத்தம் செய்வது அப்படின்னு தமிழில் சொல்லுவோம். ஸ்ரத்தா, தர்ப்பணம் செய்வதுன்னு கூட நம்ம சொல்லலாம். தர்ப்பணம்ன்றது ஒவ்வொரு அமாவாசையும் ரெகுலராக பண்ணுறது தர்ப்பணம். வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஸ்ரத்தா அப்படின்றது தான். அவன் இந்த ரெண்டு கடனை அடைச்சிட்டு தனக்கு வம்சவழி இல்லாத மூணாவது கடன் அடைக்க முடியாமல் நம்ம போயிடுமோ, நம்ம பித்திருக்கடன் அடைக்க முடியாமல் நம்ம முன்னோர்கள்லாம் மனம் வருந்துவாங்க அப்படின்றத வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி வசிஷ்டரை போகிறான். தன் மனைவிடன் சுதக்ஷணை மனைவி அவங்களோட போகிறான். வசிஷ்டர்கிட்ட போய் கேட்குறான். வசிஷ்டர் சொல்கிறாரு, முன்னொரு காலத்தில் நீ வந்து தேவலோகத்துலேருந்து திரும்பி வந்துட்டு இருக்கும்போது பூலோக பிறவி எடுக்கிறதுக்கு அந்த முன்னாடி காமதேனுவை நீ அதை கடந்து போகும்போது அதுக்கு மரியாதை செலுத்தலை. பொதுவாக வலது பக்கம் பசுவை விட்டு இடது பக்கம் செல்வது வழக்கம். ஏதோ அந்த மாதிரி ஏதோ தவறு நடந்து விட்டது. அதை கண்டு காமதேனு கோபமடைந்து உன்னை சபித்து விட்டாள். சபித்து நீ கவனிக்கலை, ஏதோ சத்தத்தில் வேறு ஏதோ சத்தத்தை கவனம் இல்லாமல் அவங்க என்ன சபித்தாள்ன்று கூட தெரியாமல் நீ வந்து வந்துட்ட. அதுதான் காரணம் இப்போ உனக்கு குழந்தை இல்லாத இருக்குது. அதுக்கு நீ என்ன பண்ணலாம், காமதேனுக்கு நீ பணிவிடை செஞ்சு இது பண்ணால் அதுக்கு நிவர்த்தி அடைஞ்சிரும். ஆனால் காமதேனு இப்போ இந்திரனுடைய இந்திரன் இந்திரனுடைய ஏதோ ஒரு யாகம் செய்ய போகிறாரு. அதுக்கான பொருள்களை ஈட்டுவதற்காக பாதாள லோகத்தில் இருக்கிறாங்க. அந்த கேட்லலாம் நாக நாகங்கள் வந்து காவ காவல் காத்துருக்குது. அதனால் அங்கே நீ போக முடியாது. அதனால் காமதேனுடைய மகள் அது பெண் வந்து நந்தினி கன்று வந்து இங்கே தான் எங்கிட்ட தான் வளர்ந்துட்டுருக்கு. நான் தான் அதை வந்து கவனிச்சிட்ருக்கேன். அதுக்கு நீ பணிவிடை செஞ்சால் நிவர்த்தி ஆகிடும் அப்படின்றாரு. ரொம்ப மகிழ்ச்சியற்று மகிழ்ச்சி ரொம்ப அவருக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுது. அதனால் குழந்தை கிடச்சிரும் அப்படின்றத அவங்க பண்ணி பண்ணி அதுக்கு போய் பணிவிடலாம் செஞ்சு அப்படியே பிறக்கிறது தான் ரகு. இந்த ரகு பிறக்கிறாரு. அதுக்கப்புறம் ரகுக்கு வம்சாவளியில் தான் அப்படியே தசரதன், தசரதுக்கு அப்புறம் ராமன் வரதாக சொல்கிறாரு. இந்த இதில் எந்த அந்த ரெண்டு மூணு ஸ்லோகங்கள் இவர் வசிஷ்டரை போய் மனம் வருந்துறதை பற்றி சொல்கிறாரு. பித்ருக்கடன் அப்படின்னா அவங்க வந்து இந்த பிண்டம் இதெல்லாம் வைக்கிறது, அந்த பிண்டம்ன்றது அந்த ஸ்வதான்னு நினைக்கிறேன், ஸ்வதா பிண்டம்ன்றதெல்லாம் முன்னோர்களுக்கு படைக்கிற அந்த உணவுகளின் பேர். அந்த தர்ப்பணம் பண்ணும்போது ஸ்ரத்தா கொடுக்கும்போதும் பண்ணுற அந்த அதை வந்து அவங்க சாப்பிட்றதில்ல, பாதி மட்டும் எடுத்து சாப்பிட்டுட்டு மீதி பாதியை ஒரு வேளை கிடைக்காம போயிடுமா, சந்ததி இவனுக்கு திலீபனுக்கு கிடைக்காம போனால் என்ன நான் படைக்கிற அந்த தர்ப்பணத்தில் பாதி தான் சாப்பிட்றாங்க. அப்புறம் தர்ப்பண ஜலம்னு ஒன்று இருக்குது, அதுலேயும் அவங்க வந்து சேமித்து வச்சுக்கிறாங்க, முழுசாக அவங்க குடிக்கிறதில்ல, அவங்க மனம் வருந்திட்டு இருக்காங்க இந்த மாதிரி எனக்கு குழந்தை இல்லாதனால அப்படின்னா அந்த பித்ரு கடன் தீர்க்கிறதுக்கான அந்த முக்கியத்துவத்தை வந்து நிறைய ஸ்லோகங்களை சொல்கிறாரு. மிக அருமையாக சொல்லியிருக்காங்க. பித்ரு கடந்த ஸ்ரத்தா எங்கே என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. இப்படியே கொஞ்சம் இதை இதுக்கப்புறம் காளிதாஸ் இதெல்லாம் இதை பற்றி ஏன் நிறைய பேசுகிறாருன்னா, சாஸ்திரங்களையும் கூறப்பட்டிருக்கு, கருட புராண புராணத்துலேயும் கூறப்பட்டிருக்கிறது. ஸ்ரத்தா எதுக்காக தரணும் அப்படின்னு விஷ்ணுகிட்ட இவர் கருடன் சொல்கிற மாதிரி ஸ்ரத்தா வந்து ஒவ்வொருத்தரும் பண்ண வேண்டி இருக்குது. நம்ம முன்னோர்கள் வந்து சூரியனுடைய பார்வை விட்டு விலகி ரொம்ப தூரத்தில் இருளான பகுதிகளில் வாழ்கிறாங்க பித்ருக்கள்லாம். அவங்களுக்கு வருஷம் நமது பூமியின் ஒரு வருடம் தான் அவங்களுக்கு ஒரு நாள். அப்போ ஒரு நாள் கணக்குன்னா அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அங்கே வந்து உணவோ நீரோ கிடையாது, அவங்க பருகிறதுக்கு நீரும் கிடையாது, உணவும் கிடையாது. அந்த ஒரு வருஷம் பட்னி இதெல்லாம் இல்லாமல் ஆகாரங்கள் இல்லாமல் இருக்கிறதாகவும், அப்புறம் பூமிக்கு இந்த ஒரு நாள் வரும்போது இங்கே வரும்போது தான் நம்ம அதை படைக்கிறோம், அவங்க ஏற்றி கொள்கிறாங்க அப்படின்றது தான் கருட புராணத்தில் சொன்னது. அதுக்கப்புறம் mahabharata த்தில் ஒரு காட்சி, போரெல்லாம் முடிஞ்ச உடனே பீஷ்மர்கிட்ட யுதிஷ்டர் நம்ம தர்மர் கேட்குற மாதிரி என்ன கேட்குறாருன்னா, இந்த ஸ்ரத்தா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் பண்ணா அதில் முக்கியத்துவம்லாம் என்ன அப்படின்னு தர்மர் கேட்குறாரு பீஷ்மர்கிட்ட. பீஷ்மர் தான் அவங்க தாத்தா. போர்க்களத்தில் வந்து கௌரவர்கள் சைடு இருந்தவர், முற்படுக்கையால் படுக்க வச்சு அவர் அவர் நினச்சா மட்டும் தான் சாக முடியுன்ற மாதிரி அவருக்கு ஒரு இது வரம் இருக்குது. ஸோ அது ப பாரதம் முடிஞ்சோடனே இவர்கிட்ட இவர் அதை பற்றி நிறையா சொல்கிற மாதிரி இருக்குது. அப்போ இந்த பற்றி சொல்கிறாரு ஸ்ரத்தா, இந்த சப்த ரிஷிகள் இருக்கிறாங்க. அந்த சப்த ரிஷிகள் அந்த வசிஷ்டர், வால்மீகி வால்மீகி வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், அத்ரி, இந்த மாதிரி ஒரு ஏழு பேர் இருக்கிறாங்க. இந்த ரிஷிகள் கீழே வந்தவங்க தான் நம்ம வம்சாவளியில் உலகத்தில் இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஒரு மனுன்னா ஒவ்வொரு கால காலம்னு சொல்லுவாங்க. விஷ்ணுவுடைய ஒவ்வொரு காலம், அந்த கால சுழற்சியில் அந்த ஒவ்வொரு மனுக்கும் ஏழு ஏழு சப்த சப்த ரிஷிகள் இருப்பாங்க, ஏழு ஏழு பேர் இருப்பாங்க ரிஷிகள். அதில் வந்து இப்போ அந்த இதில் வர சப்த ரிஷியில் அத்ரி அத்ரி மன்னனுக்கு வந்த வம்சாவளியில் வந்தது தத்தத்ரேயர். தத்தத்ரேயருக்கு பையன் நிமி, நிமிக்கு அப்புறம் ஸ்ரீமத். இவங்க மூணு இப்படி வம்சாவளியில் பிறந்து வாழ்ந்துட்டு இருக்கும்போது நிமி ஸ்ரீமத் வந்து நிமியுடைய மகன். நிமி அது ஸ்ரீமத் வந்து ரொம்ப வருஷம் ஆண்டு வயதாகி அதான் இறந்து போயிடுறான். அந்த இறந்து போன துக்கம் தாங்க முடியாமல் நிமி பதினஞ்சு பதினாலு நாள் அழுகிறான், பயங்கரமாக அழுது என்ன பண்ணுன்னு தெரியாமல் படுத்து கிடக்கிறான் அப்படின்னு இது இந்த கதை இவர் சொல்கிறாரு.
பீஷ்மர் சொல்கிறாரு. படுத்துக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பதினாலாவது நாள் அவருக்கே ஒரு உத்தியோகம் வந்து எந்திரிச்சு போய் தான் படைக்கிற சாப்பாடு, தான் தான் ரெகுலராக உணவு எடுத்துக்கிற உணவுகள், பழங்கள் அதெல்லாம் சேகரித்து இதெல்லாம் வச்சு திடீர்னு அடுத்து சேகரிக்க ஆரம்பிக்கிறான். என்ன எதுக்காக பண்ணுறாருன்னா, வர அதுக்கப்புறம் வர அமாவாசை அன்னைக்கு பிராமணர்களை கூப்பிட்டு ஒரு ஏழு பிராமணர் கூப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் இந்த உணவு அளிக்கிறாரு. அவன் சேகரித்து வச்சதுனால அவங்களுக்கு வந்து படைச்சிட்டு அதுக்கப்புறம் இறந்து போன தன் மகனுக்கும் படைச்சிட்றான். ஆனால் சாஸ்திர சம்பிரதாயப்படி அந்த காலத்தில் இறந்து போனவர்களுக்கு அந்த உணவு படைக்க மாட்டாங்க. இவன் ஏதோ எண்ணத்தில் அப்படியே படைச்சிட்றான். ஏன்னா இது நிமியால் உருவாக்கப்பட்ட ஒன்று. உட்காந்து உட்காந்து யோசித்து கஷ்டத்தில் இருந்து வந்து இந்த மாதிரி வெளியில் உணவுகள்லாம் சேகரித்தது மூலமும் இந்த மற்ற வேலையை நம்ம அடுத்தது ஏதாவது பண்ணணும், இந்த சத்தியாகிரகம் ஆரம்பிக்கணும், இந்த மாதிரி ஏதோ பண்ணணும், அவங்களுக்கும் ஏதோ படைக்கணும் அப்படின்றத தேடுறதுனாலையும் அந்த இறப்பின் துக்கத்தை வந்து வெளியே வந்து வந்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அவரே கன்வின்ஸ் பண்ணி அவரே கன்வி கன்சீவ் பண்ணி அந்த அந்த சிந்தனையை வந்து இது பண்ணு பண்ணுறாரு. அப்போ என்ன தோணுதுன்னா, இந்த பிராமணர்களுக்கு சாப்பாடு விட்டுட்டு அவர் சாப்பாடு கொடுத்துட்டு பரிமாறிட்டு அவன் இறந்து போன தன் மகனுக்கும் படைக்கிறார். ஸ்ரீமத்துக்கு படைக்கும்போது டக்குன்னு ஒரு எண்ணம் வருது, ஐயோ இது நம்ம சாஸ்திர சம்பந்தம் இல்லையே, அவங்க வந்து நம்ம வந்து இறந்தவங்களுக்கு படைக்க மாட்டோமே, உணவு கொடுக்க மாட்டோமே, இதை பார்த்துட்டு இந்த பிராமணர்கள்லாம் வந்து அதிர்ச்சி அடைஞ்சிருவாங்க, ப்ளஸ் நம்மளை ஒதுக்கியும் வச்சுருவாங்க, இது சாஸ்திரத்துக்கு அகைன்ஸ்டானது அப்படின்னு நினச்சிப்பாங்கன்ட்டு ரொம்ப மனம் வருந்துறான். பயத்தில் தன் வம்சாவளியில் முதல் ரிஷி வந்து அவர் தான் அத்ரி. அவங்களுடைய இதில் அத்ரி வேண்டான். அப்போ அத்ரியே முன் தோன்றாரு. அத்ரி தோன்றி அத்ரி தோன்றி என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து பிரம்மனால் படைக்கப்பட்ட ஒரு ஒரு முறை, இது இது நீ பண்ணல, இது வருத்தப்படாத, முன்னாடி காலத்தில் இருந்திருக்குது. பிரம்மன் வந்து இந்த ஸ்ரத்த கொடுக்கறது அப்படின்றத பற்றி முன்னாடியே விளக்கியிருக்கிறாரு. என்னென்ன உணவுகள் தரணும், என்னென்ன தரக்கூடாது, யார் யாரெல்லாம் பண்ணணும், எத்தனை பிராமணர்களுக்கு சாப்பாடெல்லாம் போடணும், யார் யாரெல்லாம் இதை வந்து அந்த இதுக்கு அழைக்கக்கூடாது, என்னென்ன உணவுகள் பழங்கள் எல்லாத்தையும் தெளிவாக சொல்கிறாரு. அதனால் நீ பண்ணலாம், இது முன்னாடியே பண்ண விடான்ட்டு அந்த விளக்கங்கள் கொடுக்குறாரு. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதல் முதல்ல வந்து ஸ்ரத்தா கொடுத்தவர் வந்து நிமி, தன் பையன் ஸ்ரீமத்துக்காக. இந்த கதை தான் வருது. ஸோ இந்த மூணு கடன் அடைக்கிறதுக்கு இந்த பித்ருக்கடன் எந்த அளவுக்கு முக்கியம் வாய்ந்தது அப்படின்றது, நம்ம மூதாதையருக்கு நம்ம செய்ய போகிற இந்த கடன் இதெல்லாம் அடைச்சி முடித்தாதான் நமக்கு வந்து இது கிடைக்கும், மோட்சமும் கிடைக்கும், அந்த கடனையும் நீங்கள் தீர்க்க முடியும் அப்படின்னு மிக அழகாக இந்த காப்பியங்கள் மூலமாகவும் சொல்லியிருக்காங்க, நம்ம சாஸ்திரங்களும் சொல்லியிருக்குது. நன்றி நண்பர்களே.